வணக்கம் தோழர்களே, இது உங்கள் Vaadivaasal T N eighty three. உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா, நம்ம தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை இணைந்து நடத்தும் ஆஹ், அடுக்குமாடி குடியிருப்பு ஒலிம்பிக் இந்த இந்த ஒரு போட்டிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த போட்டிக்கு உறுதுணையா நம்மளுடைய உயர் உள்ளல் தொண்டு நிறுவனம் அவங்களும் இந்த போட்டிக்கு சப்போர்ட் பண்ணி ஆஹ், இந்த விளையாட்டை நடத்திட்டு இருக்காங்க. இங்க நிறைய குழந்தைகள், யங்ஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. சமூக பணி கல்லூரி மாணவர்கள் கிட்ட இப்போ போய் கேட்போம். Madras school of social work அங்கேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க இதுல வாலண்டரி பண்றாங்க. ஸோ இந்த விளையாட்டை பத்தி, இந்த போட்டியை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஸோ நாங்கள் வந்து நீ காலையிலேருந்து இங்கே தான் நாங்கள் வாலண்டியரிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, டூ டேஸ் வந்து ஒலிம்பிக்ஸ் மாதிரி இங்கே இருக்கிற அஹ், அஹ், ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருக்கிற பசங்களுக்காக இங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸ் இருந்து, நாளைக்கு ஃபுட்பால் இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து அவங்களோட ஒரு டேலண்ட்டை வந்து ஷோ ஆஃப் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு இங்க. ஸோ நம்ம இங்க இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸா இருக்கட்டும், இங்க இந்த ஆர்கனைசிங், இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றதுக்காக நாங்க உயர்வுலன்ற அந்த ஒரு என்ஜிஓ வந்து நாங்க வாலண்டியரிங்கா நாங்க பண்றதுக்காக வந்திருக்கோம். சீஃப் கெஸ்ட் வந்து இங்க வந்திருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் வந்திருந்தாங்கன்னா, சீஃப் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்து, அந்த மாதிரி அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. ஸோ இப்போ வரைக்குமே நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஸோ காலையில இருந்து அத்லெட்டிக்ஸ் இவெண்ட்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ரிலே வந்து போயிட்டு இருக்கு.
வந்து ஒரு ஒரு ஒர்க் பண்ணோம். நான் வந்து டாக்குமெண்டேஷன் கமிட்டியா ஒரு பர்சனா வந்து வீடியோஸ், போட்டோஸ் எல்லாமே எடுத்துட்டு இருந்தேன்.
Hi guys, uh, this is the first time I'm attending um, a community uh, இந்த மாதிரி ஒரு sports meet organized by Tamil Nadu Urban Habitat Development Board. Uh, so I'm grateful uh, to be a part of the Uyarvulal Social Work Foundation uh, to support this uh, sports meet today. Thank you.
Guys, <laughs> so guys, hello, good afternoon. My name is Shivani Rawat. As we know that mental health is very important. So as so as uh, sports is also important. By engaging in sports, uh, you can increase your mental health also. Ah, mental health is good. Please, that's it. <laughs> Bye bye, tata.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து உயர்வுள்ள சமூக பணி அறக்கட்டளை மூலியமா பல பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இப்பதான் எங்களோட ஒரு சிறிய துவ- துவக்கம் தான் இந்த பணியானது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வா- வாரியத்துக்கும் அது மூலியமா செயல்படுற சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளைக்கும் ரொம்ப நன்றி. ஒரு விளையாட்டுன்றது ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் பார்க்கப்பட்டாலும் விளையாட்டுன்றது எங்கெங்க போய் கொண்டு போனா ஒரு செல்ஃப் டிசிப்ளினை விளையாட்டுன்றது உண்டா உருவாக்குது. ஸோ அந்த வகையில ஒரு இந்த ஏரியால கேள்விப்பட்ட வரைக்கும் சென்னைக்கே மத்திய இடத்துல இருந்தாலுமே பல சமூக சீர்கேட்டுக்கான ஒரு பழக்கங்கள் இந்த இடத்துல இருக்கின்ற மாதிரி ஒரு கூறுகள் இருந்தாலும் அதை நம்ம பார்க்காத நம்ம கேள்விப்பட்டாலுமே அதை மாத்துறதுக்கான வழின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில வழிதான் இருக்கு. விளையாட்டு இல்ல படிப்புன்ற ரெண்டு விஷயம் தான் இருக்கு. ஸோ படிப்புன்றது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வந்தாலுமே விளையாட்டுன்றது பசங்க ஆட்டோமேட்டிக்கா ஆர்வம் எடுத்து தானாவே வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டை தான் நம்ம எல்லாமே முன்னெடுத்து எங்க- எங்களோட சமுதாய பணி மூலியமா நாங்க பண்ணலாம்னு இருக்கோம். சமூக பணி மூலியமா நாங்க இதை பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம நான் அஹ், எனக்கு மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்துக்கு சொல்வது என்னன்னா, வருங்கால தலைமுறை, இப்ப நம்ம இருக்கிற தலைமுறையோ இல்ல இருக்கிற நம்ம சமூகத்துல நடந்துக்கிற ஒவ்வொரு சீர்கேடும் பார்க்கும்போது ஆஹ் ஆணவ கொலையா இருக்கட்டும், இல்ல நேற்று முந்தானத்து நடந்த சென்னையில வந்து கார் ஏற்றி ஒரு கொலை நடந்தா இருக்கட்டும், அந்த மாதிரி பல விஷயம் நடந்தாலுமே அது ஒவ்வொன்றுத்துக்கும் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து நம்ம பசங்க எப்படி மோல்ட் பண்றாங்க, எப்படி டியூன் ஆகிறாங்கன்றது பொறுத்து தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்த இந்த இடத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு மூணு வயசு ஒரு நாலு வயசு பசங்க கிட்ட இருந்து நம்ம வந்து சமுதாய ஒழுக்கம்னா என்ன, அதை எப்படி அவங்க கடைபிடிக்கணும்னு கொண்டு வந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க பெரிய மனசு ஆகும் போதுமே அது அவங்களுக்கு காமிக்கும். ஸோ இன்னைக்கு காலையிலுமே பாத்தீங்கன்னா ஒலிம்பிக் டார்ச் ஏற்றும் போது ஒரு நாலு பசங்க இங்க இருந்து படிச்சு ஒரு பிடிஎஸ்ஓ இல்ல ஒரு ஸ்டேட் லெவல்ல போயிட்டு ரன்னிங் ஓடி ஒரு அத்லெட்டா இருக்கவங்க தான். ஸோ அவங்க வந்து இங்க இருந்து ஒரு நாலு பேர் போகும்போது எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணும்போது இப்போ ஏகப்பட்ட சப்போர்ட், குறிப்பா தமிழ்நாடு அரசு மூலியமா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துல இருந்து சப்போர்ட், இப்போ எங்களை மாதிரி ஒரு என்ஜிஓஸோட சப்போர்ட், இதெல்லாம் நடக்கும்போது இன்னும் அந்த நாலுன்றது ஒரு நாற்பதாவோ நானூறாவோ மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது இந்த இந்த பணின்றது இதோட நிக்காம அதை மேலும் மேலும் எங்களால முடிஞ்சளவு நாங்கள் பண்ணலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்களும் எங்க கூட வந்து கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.